எனக்கு ஒரே ஒரு ப்ராமிஸ் பண்ண. இந்த வில்லா வாங்குற நேரத்துல எனக்கு எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வந்தாலும், நமக்குள்ள எவ்வளோ டிஃபரன்சஸ் வந்தாலும், அதையெல்லாம் எதுவும் கேர் பண்ணிக்காம எனக்கு எப்பவும் நீ சப்போர்ட்டாவே இருக்கணும். ப்ளீஸ். உனக்கு இன்னொரு சர்ப்ரைஸும் இருக்கு.
ஓகே. ஏய், எங்க கூட்டிட்டு போற? சர்ப்ரைஸ்ன்னு சொன்ன, என்ன எங்க கூட்டிட்டு வந்திருக்க?
உனக்கு எந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோ.
ஓ அப்படியா? கார்த்திக், இது எப்படி இருக்கு?
சூப்பர். இது மட்டும் இல்ல, நீ எது போட்டாலும் நல்லா இருக்கும். சரி, ஃபர்ஸ்ட் இதை ட்ரை பண்ண.
ஓகே.
ஏய், என்ன பண்ற?
எனக்கு பிடிக்கல.
ஏன் ஜானு, இன்னும் நிறைய இருக்குல்ல, அதை பாரு.
பார்த்தது போதும், வா போலாம், கிளம்பு.
ஐயோ ஜானு, எனக்கு நிறைய டைம் இருக்கு, உனக்கு எது வேணுமோ எடுத்துக்கோ. ஜானு, என்னாச்சு? இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்த?
என்னால முடியாது.
ஹே ஜானு, நில்லு, நில்லுங்கிறல்ல. ஹே ஜானு, எங்க போற?
Don't talk to me.
ஹே, உனக்கு என்ன பைத்தியமா என்ன? எப்ப எப்படி இருப்பனே புரிய மாட்டேங்குது. பாரு, என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் உன்னை ஹாப்பியா வச்சுக்கணும்னு பாக்குறேன். ஆனா சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒண்ணு பண்ணி என்ன கடுப்பேத்துற. ஜானு, பேசிக்கிட்டு இருக்க, போயிட்டே இருக்க.
என் பேரு ஜானு இல்ல, call me Avantika.
Avantika, nice name, nice meeting you, nice name. தப்பு பண்ணிட்டேன், நிஜமா தப்பு பண்ணிட்டேன். நீ எங்க அம்மா மாதிரி என்ன பார்த்துப்பான்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா நீ ஒவ்வொரு விஷயத்திலையும் ஏதாவது ஒரு சண்டை எடுத்துக்கிட்டு இருக்க. நீ காதலிச்சுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு நினைச்சேன்.
உன்னை காதலிக்கலையா? நீ என்ன எனக்கு பைத்தியம். காதல்னா அன்பா இருக்கும்போது கிட்ட வந்து எங்களை ஒட்டி உராசி I love you சொல்றது இல்ல. கோவமா இருந்தாலும் வெறுப்பா இருந்தாலும் சரி, உரிமை இருக்கிற இடத்துலதான் பாசம் காட்ட முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் காதல். உன்கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவேன், காதலா இருந்தாலும் சரி வெறுப்பா இருந்தாலும் சரி. ஏன் தெரியுமா? I love you. ஏன்னா நான் உன்னை அவ்வளவு லவ் பண்றேன். அதனாலதான் உன் மேல எனக்கு சந்தேகம். நீ என்ன லவ் பண்றேன்னு சொன்னல, அப்பனா இந்த சண்டை அவமானம் தாங்கிக்க.
டேய் மச்சான், பிகர பாருடா, செம்மையா இருக்காடா. இந்த வளைவும் இந்த நெளிவும் எப்பா.
என்ன பிடிக்கலையா?
Hey cool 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 baby, apple மாதிரி இருக்க. ஒன் ஹவர் கோஆபரேட் பண்ணு, நாங்க விட்டுறோம்.
என்ன விட்டுருங்க please.
Hello hello brother, brother control. She is my wife. விட்டுருங்க.
என்னடா விடுறது, இப்பதான் ஸ்டார்ட் ஆச்சு. நீ வாயை மூடிக்கிட்டு கிளம்பு.
அவ்வளோ அரிப்பு இருக்குன்னா அதுக்குன்னு செப்பரேட்டா ஹவுஸ்லாம் இருக்கு. அங்க போனா உன்னோட அரிப்பும் அடங்கும், அவங்களோட வயிறு நிரம்பும்.
டேய் இங்க வேணாம்டா, என் ஏரியாவுக்கு வாடா, பாத்துக்கலாம்.
எங்கடா உன் சென்டர்? போடா.
டேய் டேய், அங்க ஒருத்தன் நம்ம ஆளுங்க மேல கை வச்சிட்டான்டா. டேய் மச்சான், வாடா வாடா, போயிடலாம்டா.
டேய், இவ தடுத்தனால நீ தப்பிச்சிட்ட, இல்லனா உன்னை காப்பாத்தவே முடியாதுடா.
டேய் வாடா, பாத்துக்கலாம்டா, வாடா.
உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
டேய் சொன்னா கேளுடா, வாடா வாடா, போலாம்டா, வாடா.
ஏய்
சீக்கிரம் போ.
சாருக்கு கோவம் கூட வருமா?
பின்ன இன்னைக்கு உனக்கு எவ்வளவு சர்ப்ரைசஸ் பிளான் பண்ண தெரியுமா? எல்லாமே ஃபிளாப் ஆயிடுச்சு.
வேற மாதிரி கூட காட்டலாம்.
ஆ, எப்படி
சமையல் செஞ்சு காட்டு.
சமையலா? பாரு, நமக்கு சாப்பிட தெரியும், செய்யலாம் தெரியாது. வேணும்னா சொல்லு, ஆர்டர் பண்றேன், வீட்டுக்கே வந்துரும்.
எனக்கு ஹோட்டல் சாப்பாடுனா பிடிக்காது. உனக்கு என் மேல லவ் இருந்தா நீயே சமை.
இவன் என்ன சமைக்கலாம் சொல்றா? சமைச்சிருவோம்.
ஜானு பிரமாதமா இருக்கு போ.
கார்த்திக் லைஃப்ல நான் ஒருத்தி தான் நினைச்சேன். எனக்கு தெரியாத எத்தனையோ பேஜஸ கார்த்திக் மறைச்சிட்டான். ஒரே அடியா என் கால் அடியில பூமி மாயமான மாதிரி இருக்கு. என்ன எட்டி எட்டி பாக்குற, சந்தேகமா?
அந்த கேரக்டர் உன்னோடது மேடம், என்னது இல்ல. அதெல்லாம் இருக்கட்டும், ஃபுட் ரெடி ஆயிடுச்சு, வந்தா ஒன்னா சாப்பிடலாம். என் காதுல கூட மார்க்ஸ் போடலாம்.
நீ போ, நான் வரேன். உன் காலை கொஞ்சம் ஒழுங்கா வைக்கிறியா?
பாருங்க மேடம், நான் ஏதோ சிவனேன்னு செஞ்சு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். பை மிஸ்டேக் கால் தெரியாம போட்டிருக்கோம். என்னடா இது? புத்திசாலிதான். ஏய் ஜானு, பசிக்குதுடி. மறுபடியும் கோச்சுக்கிட்டாளா?
காலை மடக்கிக்கிட்டு அந்த பக்கம் படு. இங்க பாரு, நீ எவ்வளவு ட்ரை பண்ணாலும் நோ யூஸ் கார்த்திக்.
ஜானு
போய் அந்த பக்கம் படு.
என்ன எப்பவும் ஆம்பளைங்களுக்கு தானா, பொம்பளைங்களுக்கெல்லாம் எதுவும் இருக்காதா?
கையெடு.
எனக்கும் டைம் வரும்ல, அப்ப வச்சுக்கிறேன்.
கார்த்திக். கார்த்திக்.
என்ன?
நான் டான்ஸ் கத்துக்கிறேன் கார்த்திக்.
இப்ப எதுக்குடி உனக்கு டான்ஸ்?
நீ ஆபீஸ்க்கு போறல, எனக்கு ரொம்ப போர் அடிக்குது. ப்ளீஸ் கார்த்திக், டான்ஸ் கத்துக்கிறேன்.
அப்பா, உங்களுக்கு கொடுத்த கண்ட்ரோலிங் பார கடவுள் எங்களுக்கு கொடுக்கலையே. சரி விடு, சிட்டில ஏதாவது நல்ல இன்ஸ்டிடியூட் இருந்தா பார்த்துட்டு சொல்றேன்.
நான் நாட்டியாலயத்துல தான் கத்துப்பேன்.
ஓகே.
அது ரொம்ப நாளாச்சு.
ஹே ரோஹித், எப்படிடா இருக்க?
ஆ, நல்லா இருக்கேன்டா.
இவ ஜானு, என் வைஃப்.
ஓ, சார் கல்யாணம் ஆயிருச்சா? சாரி ஜானு, கல்யாணத்துக்கு வர முடியல. இவன் கூப்பிட்டா தானே?
யோசிக்காம எல்லாம் சடனா நடந்துருச்சுடா.
இருந்தாலும் இவனை எப்படி கட்டிக்கிட்ட? இவன் கல்யாணத்துக்கு முன்னாடி மன்மதன், இப்ப எப்படின்னு தெரியல.
டேய்
மன்மதன் எப்பவும் மன்மதன் தான்.
சரி, மேடம் எங்க?
உள்ள பூஜையில இருக்காங்க.
ஓகே. கைக்கு என்னடாச்சு?
அது ஒண்ணும் இல்ல, நீங்க உள்ள போய் உட்காருங்க, மேடம் வருவாங்க. இவன் எதுக்கு திரும்ப வந்தான்?